இன்றைய நிறைவு செய்தியாக ஃபார்மர் சிஐஏ ரிச்சர்ட் பார்லோ அப்படிங்கக்கூடியவர் ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. அதில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் நடந்த விஷயத்தை பற்றி அவர் பேசியிருக்காரு. அப்போ வந்து அந்த பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய அந்த நியூக்ளியர் பிளான்ட்டை வந்து டெஸ்ட்ராய் பண்ணிடலாம் அப்படிங்கக்கூடிய அந்த திட்டத்தை வந்து அன்றைய பிரதமர் இந்திரா காந்தி ஏற்கவில்லை. அவங்க அதுக்கு ஓகே சொல்லியிருந்தாங்க அப்படின்னா இன்று நடைபெறக்கூடிய பல சம்பவங்கள் அது அதுக்கான வழியே இருந்திருக்காது அப்படிங்கிற மாதிரி அவர் பேசியிருக்காரு. அது பெரும் சர்ச்சையை இப்போ கிளப்பி விட்டுருக்கு. செய்தி எப்படி பாக்குறீங்க?
போன செய்திகள்ல மோடி அவர்கள் நேருவை வந்து குற்றம் சுமத்தியதாக அந்த செய்தியை சொன்னீங்க. இப்ப சிஐஏ நேருடைய வாரிசை பற்றி சொல்லியிருக்கிறார்கள்.
ஆமா, ரெண்டாவது இப்போ சங்கி கூட்டத்தை பொறுத்த வரைக்கும் என்னன்னு கமெண்ட்ல சொல்லுவாங்கன்னா, இறந்தவர்களை எல்லாம் குற்றவாளி கூண்டில் எழுப்பி நிப்பாட்டி இப்ப நீங்க கேள்வி கேட்கறீங்க, இது சரியா அப்படின்லாம் கமெண்ட்லயும் கேட்பாங்க. அதுக்கு சேர்த்தே நீங்க பதில் சொல்லிடணும்.
இல்ல, குற்றம் வந்து செய்தவர்கள் யாராக இருந்தாலும் வந்து நம்ம ஹிந்து சமுதாயத்தை பொறுத்த வரைக்கும் பாவ மன்னிப்பே கிடையாது, தண்டனை மட்டும்தான். பாவ மன்னிப்பு வேணா வந்து சர்ச்சில் இருக்கலாம். நம்முடைய ஹிந்து சமுதாயத்தை பொறுத்தவரை கண்ணனாக இருந்தாலும் சரி பாவம் செய்தால் அதுக்குரிய தண்டனை அனுபவிக்கணும். அப்படிதான் பகவத்கீதையே சொல்லுது. மகாபாரதம் அப்படிதான் வருது. கிருஷ்ணாவதாரில் கடைசியா அவர் வந்து அப்படிதான் கிருஷ்ணர் இறந்து போகிறார். அவர் செய்த பாவத்துக்காக ஒரு அம்பு பட்டு தான், பாதத்தில் பட்டு தான் இறக்க வேண்டும். அப்ப தண்டனை வந்து பகவானாக அவதாரம் எடுத்த கடவுளுக்கே உண்டு என்று சொன்னால் நேருக்கு இருக்கக்கூடாதா? எல்லாருக்கும் உண்டு, ராமனுக்கும் உண்டு. ஆகவே இந்த தண்டனை வந்து செய்த குற்றத்திற்காக எல்லாரும் அனுபவிச்சுதான் ஆகணும். அது எப்படி மறைக்க முடியும்? வரலாற்றை சரியாக சொல்லிக் கொடுக்காதனால்தான் இன்றைய தலைமுறை இந்த அளவுக்கு வந்து நாட்டை பத்தி உண்மை தெரியாம இருக்காங்க. உண்மையான வரலாற்றை சொல்லி சொல்லி கொடுத்தானே ஆகணும். இப்ப இங்க உள்ள முஸ்லீம் என்ன நினைக்கிறான், மேலப்பாளையத்தில் உள்ள முஸ்லீம் வந்து தன்னை பாபரோடு ஹுமாயூனோடு ஐக்கியப்படுத்திக் கொள்கிறான். தப்பு. மேலப்பாளையத்துக்கும் பாபருக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? இல்ல சவுதி அரேபியாவுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? நீ நீ வேணா சவுதி அரேபியா போங்க, அவனை முஸ்லீமா ஏத்துக்குவானா? கிடையாது. ஹிந்துன்னு தான் சொல்லுவான் உன்னை பார்த்து. இது ஏன் அவனுக்கு புரியல? சொல்லி கொடுக்காத நம்முடைய தப்பு. ஆகவே உண்மையான வரலாற்றை சொல்லி கொடுக்க வேண்டும். இந்த காங்கிரஸ் தலைவர்களே இந்த நேரு வந்து எல்லாம் நமக்கு தெரியும், தேவையில்லாம பிரச்சனையெல்லாம் வந்து இந்த காஷ்மீர் பிரச்சனைக்கே காரணம் கர்த்தா அவர் தான், அத்தனை கொண்டு போய் தேவையில்லாம குழப்பி விட்டுவார் அவர் என்று சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனா இந்திரா காந்தி பொறுத்தவரையே நம்ம பல பேர் பல பேர் பெருமையா பேசுவோம், ஒரு புத்திசாலித்தனமாக உறுதியாக முடிவெடுக்கக்கூடியவர்.
இரும்பு பெண்மணி.
ஆஹ் அதுக்குதான் வரேன், அயர்ன் லேடி என்று சொல்லுவார்கள். ஆனா இப்போ இந்த சிஏ என்ன சொல்றாங்கன்னா அலுமினிய லேடின்னு சொல்லிட்டாங்க.
அப்படிதானே சொல்லியிருக்காரு அவர். அல்லது இந்த இரும்பு துருப்பிடிச்சுன்னு சொல்றாரா என்னன்னு தெரியல. ஒரு ஒரு நல்ல வாய்ப்பு வரும்போது அந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ள தவறுவதை போல முட்டாள்தனம் எதுவுமே இருக்க முடியாது. இப்ப இந்த விஷயத்துக்கு நான் அப்புறம் வரேன். பல இந்த மாதிரி சம்பவங்கள் நடந்திருக்கு நம்ம நாட்டுல. ஒரு உதாரணம் சொல்றேன், பாகிஸ்தான் பங்களாதேஷ் போர்ல பங்களாதேஷ்ல வந்து துர்கா என்றே இவரெல்லாம் பாராட்டினாங்க. பெரிய முடிவு எடுத்து பங்களாதேஷ் என்ற நாடு உருவாவதற்கே காரணமானவர் வந்து பாராட்டுறாங்க.
இந்திரா காந்தியை எதிர்கட்சி தலைவர்களுமே புகழ்ந்திருக்காங்க அந்த காலகட்டத்தில்.
ஆமா, எல்லாம் புகழ்ந்திருக்காங்க. ஆனால் அந்த பாகிஸ்தான் பங்களாதேஷ் யுத்தம் நடந்த போது பங்களாதேஷ் வந்து நம்மிடம் சரணடைகிறது. கிட்டத்தட்ட தொண்ணூறாயிரத்துக்கு மேற்பட்ட வீரர்கள் வந்து எல்லாம் நம்முடைய கேப்டிவா மாறிட்டாங்க. அப்ப இது வந்து பங்களாதேஷ் இப்ப தனி நாடு, ஆனா அப்ப பாகிஸ்தான் தான் பிடிச்சிருக்கு, தனியா பிரிய போகுது. அப்ப யாரோட ஒப்பந்தம் ஏற்படுத்த போறாங்க? பாகிஸ்தானோட ஒப்பந்தம் ஏற்படுத்த போறாங்க. நீ பிடிச்சிருக்கிற பிஓகே எனக்கு திருப்பி கொடுன்னு கேட்டிருக்கலாம்ல, கேட்டிருக்கலாம்ல, ஏன் கேட்கல? ஏன் கேட்கல? இதே போல இன்னைக்கு சிக்கன் நெக் என்ற புயல போய் தாக்குதல் நடத்தி நம்ம வந்து இந்தியாவை ரெண்டா வெட்டுவோம், தனியா பிரிச்சிருவோம், வடகிழக்கு மாநிலங்களே போக முடியாது என்று முகமது யூனுஸ் பேசுகிறான். அந்த சிக்கன் நெக் உருவானதே முதல்ல தப்பு. அப்ப அதை பத்தி பேசிருக்கலாம்ல. இன்னும் எந்த விதமான கண்டிஷனும் இல்லையா? பேசுறதுக்கு ஒண்ணுமே இல்லையா? ஏன் பண்ணல? நம்ம நாட்டுடைய படை வீரர்கள் இப்ப நம்ம அவங்க படை வீரர்கள் எல்லாத்தையும் அப்படியே ஒப்படைச்சாங்கல்ல, நம்ம படை வீரர்கள்லாம் திருப்பி ஒப்படைக்கணும்னு பேசிருக்கலாம்ல, ஏன் பேசல? இப்படி பல கேள்விகள் விடையை நம்ம கேட்டாதான் நமக்கு புரியும். அதனால நல்ல சந்தர்ப்பங்களை நல்ல வாய்ப்புகளை நழுவு விட்ட பெண்மணி இந்திரா காந்தி. இப்ப அந்த உண்மையை வந்து அவங்க போட்டு உடைச்சிருக்காரு. அதனால காங்கிரஸ் வந்து நாட்டுக்கு செய்த துரோகம் வந்து அந்த காங்கிரஸ் வேற, திலகர் காங்கிரஸ் இதை நம்ம போட்டு குழப்பிக்கூடாது. இது கை காங்கிரஸ். நம் நம்முடைய நம்பிக்கையை பயன்படுத்தி நமக்கு துரோகம் செய்த இந்த கை, இப்படிப்பட்ட கை காங்கிரஸ். அப்போ வந்து கன்றும் பசுவும் கன்றுமா இருந்தது அந்த இந்திரா காந்தி காலத்துல. அந்த இந்திரா காங்கிரஸ், காங்கிரஸ் கட்சி நேருவுக்கு பிறகு வந்த அந்த காங்கிரஸ் கட்சி நாட்டுக்கு தொடர்ந்து துரோகம் செய்திருக்கிறது. நம்ம தெளிவா புரிஞ்சுக்கணும். இன்றைக்கு இருக்கக்கூடிய ராகுல் காந்தி இன்னும் வந்து ஒரு படி மேல போய் இந்த நாட்டை இதற்கும் விற்க தயாராக உள்ள அளவுக்கு ஒரு மோசமா போய் கொண்டிருக்கிறார். He wants to destabilize the country at any level. இதான் ஒரு காரணத்தை கண்டுபிடித்து நாட்டை உடைக்க முடியுமா, சீர்குலைக்க முடியுமா? எல்லா காங்கிரஸ் கட்சி சேர்ந்த எல்லா சீனியர் தலைவர்களும் பேசாம இருக்காங்க. இந்த அளவுக்கு அந்த இயக்கமே வந்து நாட்டை கெடுப்ப ஒரு அமைப்பாக மாறிக்கொண்டிருக்கிறது. கழுத தெரிஞ்சு கட்டர்மானங்கிற மாதிரி அந்த கதை போய்கொண்டிருக்கிறது. ஒரு விஷயம் தெளிவா புரியுது. பாரதியார் சொல்வார்ல, நெஞ்சில் உரமுமின்றி நேர்மை திறமுமின்றி,
வஞ்சனை செய்வாரடி.
அந்த மாதிரி அதுக்கு அந்த வார்த்தைக்கு பொருத்தமான ஒரு அமைப்பாக அதில் உள்ள எல்லாருமே செயல்பட்டு இருக்கிறார்கள். கச்சத்தீவு எப்படி போச்சு, அதை பத்தி யாரும் டிஸ்கஸ் பண்ணாங்களா? கருணாநிதி சொன்னாரா?
அவங்க தான் சொன்னாரு இவர் கொடுத்துருவாங்களா? அப்ப மக்களை இருட்டடிப்பு செய்தெல்லாம் பண்ணியிருக்காங்க. இப்படி காங்கிரஸ் செய்த ஒவ்வொரு துரோகங்களாக இப்போதுதான் மக்கள் பார்வைக்கு வர ஆரம்பித்திருக்கிறது. இது நாட்டுக்கு நல்லது.